சரி போகலாமா? சரி போகலாமா? ஆ போகலாமா? புஜிமா குட்டி, புஜிமா குட்டி போகலாமா? நீங்களாம் நினைப்பீங்க பூனை வளர்க்குறாங்க வீடெல்லாம் அது அசிங்கம் பண்ணுன்னு. அசிங்கம்லாம் பண்ணாது. நாம் என்ன பண்ணணும், மணல் இருக்குதானே எடுத்துகிட்டு வந்து நல்ல பெரிய பெரிய ஃபேஷன் மாதிரி வச்சு அந்த மணலை வந்து வீட்டில் வந்து கொட்டி வச்சுக்கணும். அதில் வந்து என்ன பண்ணும், அதில் தான் போகும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி கூட்டிகிட்டு வந்தோம்னா அங்கங்கே போயிட்டு வந்துடும். அதனால் அசிங்கமெல்லாம் பண்ணாது பூனைங்க, சுத்தமானது. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவோம்னா, நம்ம டெய்லி காலையில் ஒரு தடவை டாமி டாமி ஏய் டாமி வா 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 போலாம். பாருங்க பண்ணி பாருங்க, மலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் கூட போகவே இல்லை, குளிர் அப்படி அடிக்குது. எவ்வளோ தூரம் வந்திருக்கேன் தெரியுமா? இவங்க பாருங்க, சொன்ன பேச்சு கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க, வருவாங்க. இப்போ டாமி எங்கே இருக்குதுன்னு தேடி போகிறாங்க. டாமி கூட போய் விளையாடலான்ட்டு. பாருங்க இந்த செடிக்குள்ளே போகுது, அங்கே என்ன பூச்சி இருக்குதோ. இங்கே பாருங்க, அது மூணு பேரும். சரி வாங்க போகலாம், வீட்டுக்கு போகலாமா? ஆ பாருங்க, இந்த பக்கமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க இருக்க மாட்டீங்க. மலைகள் பனியெல்லாம் அப்படி இருக்குது, அப்படி இருக்கு பாருங்க, அழகாக இருக்குது, அழகாக இருக்குது, நல்லா இருக்கும். காலையில் எழுந்து இதெல்லாம் நம்ம வாக்கிங் பண்ணிட்டு இந்த செடிங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு இதெல்லாம் போடுறேன். இந்த உண்ணி செடி பார்த்தீங்களா, இந்த இலையை எடுத்து நீங்கள் கசக்கி இந்த என்ன பண்ணலாம், அந்த கொசு கடிச்ச இடம், அப்புறம் சொறி சரங்கு இருக்க இடம்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே அந்த புண்ணெல்லாம் என்னது அப்படியே போயிடும், இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த உன்னிப்பழ பூ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி பல கலர்கள் இருக்கும் உன்னிப்பூ. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். கை காலுக்கு வலி, சொறி சரங்கு இருக்கிறது, நாள்பட்ட புண்ணு, அதெல்லாம் என்னாகும், குணமாயிரும். இங்க பாருங்க, இந்த இருக்கா எவ்வளோ பெரிய செடி, அழகா இருக்கு பாருங்க. பூ பூத்திருக்கா? பூத்திருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அதுக்குள்ளே எங்கே வருது பாருங்க, எவ்வளோ தூரம் போனாலும் சரி. அதனால இப்போ தான் பதினஞ்சு நாள் காணாமல் போயிடுச்சு. என்னை தேடி எங்கே எங்கே போன, நான் வாக்கிங் பண்ண இடத்துக்கெல்லாம் தேடி போயிருக்கு. அப்புறம் நான் அங்கெல்லாம் காணணுன்னே இன்னும் தூரமாக போயிடுச்சு, அதுக்கு வழி தெரியாமல். அதுக்கு தான் பாரு டாமி பாரு எப்படி ஓடுது. பா சாமி, அந்த டாமி பண்ணுற வேலை என்ன ஓட்டம் ஓடுதுப்பா. போய் வீட்டுக்கு டாமி, அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓடு ஓடு.
ம் பாருங்க அந்த மலை பாருங்க, இதான் சையத் பாஷா மலை. அது கூட முங்கி கிடக்கு பாருங்க பனியில். இப்போ பதினோரு மணி கிட்ட தான் இந்த பனிகள் எல்லாம் போகும் கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் தான் இயல்பு வாழ்க்கை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து ஆரம்பிச்சிடும் குளிர். அப்படியே பயங்கரமாக குளிர். இந்த காற்றுக்கு அதுக்கு அவ்வளோ குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அதான் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும், நல்லா அந்த கற்பூரவள்ளி இலை அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், கஷாயம் போட்டு குடிக்கணும். கற்பூரவள்ளி இலையெல்லாம் கஷாயம் போட்டு குடிக்கணும். பாருங்க வீட்டுக்கே வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அதுவும் நடந்து வீட்டுக்கு வந்துடுச்சு. என்ன பாருங்க பாருங்க எப்படி ஓடுதுங்க பாருங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டோடனே எப்படி ஓடுதுங்க பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்தாச்சான் கரெக்டாக. இப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் திருப்பி போகணும் வாழ்க்கைக்கு. ஆனால் அதுங்க என்ன பண்ணும், திருப்பி என் பின்னாலே தான் வரும். பாருங்க எப்படி அது பாருங்க, டாமி அங்கே ஓடி போச்சு. ம் ம் பார்த்தீங்களா கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை பாருங்கள். இந்த இலையை எடுத்து டெய்லி கஷாயம் போட்டு குடிக்கணும். கஷாயம் போட்டு குடித்தா அவ்வளோ நல்லது. கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சள் உப்பு போட்டு குடிக்கணும். அதுக்கப்புறம் துளசி இலை, துளசி இலை இருக்குது தானே, துளசி இலையும் நம்ம டெய்லி சாப்பிட்டா புற்றுநோய் வராது. புற்றுநோயே நம்ம பக்கம் கூட வராது, அப்படியே ஓடி போயிடும் புற்றுநோய். துளசி செடி பாருங்க, அப்படியே துளசி செடி இலையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு இலை சாப்பிட்டா கூட போதும். அப்புறம் பிரண்டை, பிரண்டை பாருங்க, இந்த இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா அழகாக என்ன பண்ணணும், துவையல் செஞ்சு சாப்பிடணும். துவையல் செஞ்சு சாப்பிட்டா அந்த முட்டி வலியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் கரு கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கருவேப்பிலாம் நல்லா குழம்புக்கு நம்ம இதை காய்ச்சி குடிக்கலாம். டெய்லி ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு கிணக்கு எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடம்புல ரத்தத்தில் க்ளோ ஹீமோகுளோபின் கூடும். நன்றி, வணக்கம்.